வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் மாடல் இருப்பாங்க. நாம் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு எய்ம் இருக்கும். இந்தியாவின் முதல் பெண்மணி அப்படிங்கிற ஒரு பெருமை விண்வெளி பயணம் செய்த கல்பனா சாவ்லா அவர்களுக்கு. நிறைய பேருக்கு ரோல் மாடலாக இருக்கிறவங்க இவங்க. சின்ன வயசுலேருந்தே விண்வெளியிலேயோ ஏரோப்ளேன்லேயோ வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய கனவாக இருந்திருக்கு. நடுத்தர குடும்பத்தில் பிறந்து உலகமே வியந்த ஒரு விண்வெளி வீராங்கனையாக வாழ்ந்த கல்பனா சாவ்லா அமெரிக்காவின் கொலம்பியா ஓடத்திலிருந்து விண்வெளிக்கு பறந்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவர். அவருடைய நினைவு தினமான இன்று அவரை பற்றிய ஒரு சில துளிகள் உங்களோடு. இந்தியாவில் ஹரியானா மாநிலத்தில் 1961ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி கர்னால் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவங்க. 4 பிள்ளைகளில் ஒருவராக கடைக்குட்டியாக பிறந்தவர். இவருடைய தந்தை ஒரு வியாபாரி, தாய் இல்லத்தரசி. பொம்மை வச்சு விளையாடும்போது கூட அவங்களுக்கு பிடிச்சமான விமான பொம்மை அப்படி தான் வச்சு விளையாடுவாங்களாம். பொம்மை வரைஞ்சாலுமே விமானம் போன்ற பொம்மைகளை தான் வரைஞ்சி அழகு பார்ப்பாங்களாம். விமானத்தோட சத்தம் கேட்டால் ஓடி போய் வெளியிலிருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம் ரொம்ப நேரமாக. கர்னாவில் இருக்க அரசு பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்த கல்பனா அந்த வயசுலேயே விண்வெளி வீரராக ஆக வேண்டும் அப்படிங்கிற இலக்கை தன்னோட மனசில் பதிய வச்சுருக்காங்க. சண்டிகரில் இருக்க பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் விமான பொறியியல் பயில ஆசைப்படுறாங்க. ஆனால் அப்போது அது ஆண்கள் படிக்கிற ஒரு படிப்பாக மட்டுமே இருந்தது. அதனால் அவங்க பெற்றோர்கள் மறுத்திருக்காங்க. ஆனாலுமே ரொம்ப பிடிவாதம் பண்ணி அந்த கல்லூரியில் பொறியியல் பட்டம் வாங்கியிருக்காங்க கல்பனா. 1982ஆம் ஆண்டு அமெரிக்கா அவர்களை வரவேற்கிறது. டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியல் துறையில் முதுகலை பட்டம் வாங்குறாங்க கல்பனா. 4 ஆண்டுகள் கழித்து கொலராடோ பல்கலைக்கழகத்தில் விமான பொறியியல் துறையில் முனைவர் பட்டமும் வாங்குறாங்க. 1993ஆம் ஆண்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆய்வு விஞ்ஞானியாக சேர்றாங்க. அதுக்கு அடுத்த ஆண்டே பார்த்திங்கன்னா விண்வெளி வீரர் கனவு நனவாகுது. நாசாவில் விண்வெளி வீரர் பயிற்சி பெறுவதற்கு விண்ணப்பித்திருந்த 3000 பேரில் பார்த்திங்கன்னா 6 பேர் மட்டுமே செலக்ட் ஆகுறாங்க. அதில் கல்பனாவும் ஒருவர். ஜான்சன் விண்வெளி தளத்தில் பல்வேறு உடல் மருத்துவ பரிசோதனைகள், கடுமையான நேர்காணல்கள் இது எல்லாமே கடந்து வெற்றிகரமாக தேர்ச்சி பட்டியலில் இடம் பிடிக்கிறாங்க. இதுக்கு அவங்களுடைய முழு முயற்சியே காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு விஷயத்தை நம்ம ஆழமாக நம்ம மனசில் பதிய வச்சுட்டோம் அப்படின்னா அதனுடைய இலக்கு நம்மளை சீக்கிரமே வந்து அடையும். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் கல்பனா சாவ்லா அவர்கள். 1995ஆம் ஆண்டு பயிற்சிகள் முடிந்து விண்வெளி வீராங்கனையாக தகுதி பெற்ற கல்பனா முதல் விண்வெளி பயணம் பார்த்திங்கன்னா 1997ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி நிகழுது.
6 வீரர்களோடு கொலம்பியா விண்வெளி ஊர்தியான STS-87 பயணம் செய்வதற்கு தேர்வு செய்யப்பட்ட கல்பனாவுக்கு அதில் ஆராய்ச்சி குறித்த முக்கிய பொறுப்புகளும் தரப்படுது. பூமியை 252 தடவை சுற்றி வந்து அந்த விண்கலத்தில் சுமார் 10 மில்லியன் மைல் தொலைவு பயணித்த கல்பனா சக விண்வெளி வீரர்களோடு வெற்றிகரமாக பூமிக்கு வராங்க. விமானம் மற்றும் கிளைடர்களை ஓட்டக்கூடிய கற்றுக் கொடுக்கக்கூடிய தகுதி சான்றிதழ் பெற்றதோடு மட்டும் இல்லாமல் ஓட்டவும் அனுமதி வாங்குறாங்க கல்பனா. கொலம்பியா விண்வெளி பயணம் மேற்கொள்கிறதுக்கு முன்னால் முழு மனதோடு ஒரு காரியத்தில் ஈடுபடுறவங்கள பார்த்தா எனக்கு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சியாளர்களோட சரிதைகளை விரும்பி படிக்கும் இவர் தன் ஆசிரியர்களுக்கு எப்போதும் நன்றிகளை தெரிவித்தபடியே இருப்பாங்க. இது அவங்களோட பழக்கம்.
1997ஆம் ஆண்டு ஸ்பேஸ் ஷட்டில் கொலம்பியாவில் ஒரு பணி நிபுணராகவும் முதன்மை ரோபோட்டிக் ஆர்ம் ஆபரேட்டராகவும் பறந்தவர்.
முதல் பயணத்தை வெற்றிகரமாக முடித்த கல்பனா கொலம்பியா விண்கலத்தில் 2003ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி 6 விண்வெளி வீரர்களோட மீண்டும் விண்ணுக்கு பயணிக்கிறாங்க. பல விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட அவர்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு வெற்றிகரமாக திட்டமிட்டபடி பிப்ரவரி 1ஆம் தேதி தரையிறங்க ஆயத்தமாகறாங்க. பூமியை தொட 16 நிமிடங்களே இருந்த நிலையில் பூமியை தொட 16 நிமிடங்கள் இருந்த நிலையில் அந்த சோக சம்பவம் நடக்குது. கொலம்பியா விண்கலம் வெடித்து சிதறுது. 41 வயது கல்பனா தேவதையாக விண்ணிலே கலந்து போகிறாங்க. இந்திய அரசு கல்பனா சாவ்லா அவர்களின் சாதனைகளை நினைவு கூறும் வகையில்
கொலம்பியா விண்கல விபத்து ஏற்பட்டது. இதில் 7 பணியாளர்கள் உயிரிழந்தாங்க. அதில் ஒருவர் கல்பனா சாவ்லா. 1991-92 தன்னோட குடும்பத்தோட புத்தாண்டை கொண்டாடுறதுக்காக கணவருடன் இந்தியா வந்திருந்தாங்க கல்பனா சாவ்லா. அதுவே அவருடைய இந்தியாவின் கடைசி வருகையாகவும் அமைந்தது. இவரோட மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய விருதுகள் வழங்கப்பட்டு வருது இவருடைய பெயரால். அமெரிக்க காங்கிரஸால் அவருடைய நினைவாக வழங்கப்பட்ட விண்வெளி பதக்கம், நாசாவின் விண்ணோற்ற பதக்கம், நாசாவின் சிறப்புமிக்க சேவைக்கான பதக்கம். கல்பனா சாவ்லாவின் நினைவாக எண்ணற்ற இடங்களுக்கு இவரோட பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அதோட உதவித்தொகையும் அவரோட பெயரில் வழங்கப்படுது. பாராட்டுக்குரிய பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கு எல் பாசோவில் உள்ள டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தை சார்ந்த இந்திய மாணவர்கள் சங்கம் நினைவு உதவி ஊதியம் ஒன்றை கல்பனா சாவ்லா மெமோரியல் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு நிறுவியிருக்காங்க.
2001 கண்டுபிடிக்கப்பட்ட 51826 அப்படிங்கிற எண்ணை கொண்ட சிறு கோள் ஒன்றுக்கு கல்பனா சாவ்லாவோட பெயர் வைக்கப்பட்டிருக்கு. நிறைய தெருக்களுக்கு கல்பனா சாவ்லா அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. குருட்சேத்திரத்தில் உள்ள ஜோடிசர் என்னும் இடத்துல கட்டியிருக்கிற கோளரங்கத்துக்கு ஹரியானா அரசாங்கம் கல்பனா சாவ்லா கோளரங்கம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கு. நாசா கல்பனாவின் நினைவாக ஒரு அதிநவீன கணினியை அர்ப்பணிச்சிருக்காங்க. இளம் பெண் விஞ்ஞானிகளை ஊக்குவிக்கும் வகையில் கர்நாடக அரசாங்கம் 2004 கல்பனா சாவ்லா விருது அறிவித்து வழங்கிட்டும் இருக்காங்க. ஆடிஸ்ட்ரோயிட் 51826 Kalpana Chawla Columbia விண்வெளி குழுவின் பெயரில் அளித்த 7 பாராட்டு இதழ்களில் ஒன்று. பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் கல்பனா சாவ்லா அவங்களோட பெயரில் பெண்கள் விடுதி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. NASA Mars exploration rover mission அப்படின்னு தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கிற மலை சிகரங்களுக்கு கொலம்பியா குன்றுகள் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சிகரத்துக்கும் மறைந்த விண்வெளி வீரர்களோட பெயரை சூட்டியிருக்காங்க. அதில் ஒரு குன்றிற்கு கல்பனா சாவ்லா பெயரும் சூட்டப்பட்டிருக்கு. விண்வெளியில் இருக்கிற விண்கலங்களுக்கு மற்றும் நிறைய இடங்களுக்கு பார்த்திங்கனாக்கா கல்பனா சாவ்லா அவர்களுடைய பெயர்கள் சூட்டப்பட்டு அவர் இப்போவுமே நம்மளோட இருக்கார் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சிட்டு இருக்காங்க நாசா. அழிவில்லாத ஒருவராக நட்சத்திரங்களுக்கு நடுவே வானத்தில் பறந்த வான ஊர்தியை வேடிக்கை பார்த்த ஒரு சிறுமி விண்கலத்திலே பறந்து சாதனை படைத்து விண்ணிலே கலந்த கல்பனா சாவ்லா. ஒவ்வொரு விஞ்ஞானியும் உருவாகிறதுக்கு எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது, அவங்களுடைய முயற்சி இருக்குது, அதற்கு சரியான இடம் கிடச்சி அதில் மிகச்சிறந்த பதவிக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். 7 விஞ்ஞானிகளுமே பார்த்திங்கன்னா ஒரு தலை சிறந்த விஞ்ஞானிகளாக இந்த குழு தேர்ந்தெடுக்கப்பட்டு கொலம்பியாவில் அனுப்பப்பட்டது. எவ்வளோதான் நம்ம உஷாராக இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துது. 7 விஞ்ஞானிகளை உருவாக்குறது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க 7 பேருமே காற்றோடு காற்றாக கலந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும்போது எவ்வளவு பெரிய துயரம். இவங்க எல்லாருமே அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல கொஞ்சமும் ஐயமில்லை. கல்பனா சாவ்லா அவர்களுடைய நினைவு தினத்திலே அவரை பற்றிய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மனதிற்கு ஒரு நிம்மதி. நன்றி நண்பர்களே.